حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
காதல் என்னாலும் அழியாதது, எந்தன் அருள் காதல் நிலையானது, நீங்காத நினைவே நிலையான உறவே, என் காதல் கலை தீபமே பைதி என் ஜீவ.
أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الحكيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. பெரியோர்களே, தாய்மார்களே, சர்க்கார் அவர்களுடைய பயான் அடுத்து இருப்பதின் காரணத்தினால் நான் தங்கள் முன் சுருக்கமாக சில செய்திகளை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த விழா சனது வழங்கப்படக்கூடிய விழா என்பதை நாம் அனைவரும் அறிகின்றோம். அதற்காக வேண்டி நாம் அனைவர்களும் உற்சாகமாக விசுவாசத்துடன் ஒன்று கூடியிருக்கிறோம். ஆனால் ஈமான் கொண்ட தோஷத்தினால் மோமினாக முஸ்லீமாக பிறந்து வசிப்பதின் காரணத்தினால் தீனிலே ஒரு வகையான பிரியம், மார்க்கத்திலே ஒரு பிரியம் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் மார்க்கம் என்ன என்று நாம் புரியாதவர்களாகவே இன்னும் இருந்து கொண்டிருக்கிறோம்.
சன்மார்க்க பாஷையிலே மார்க்கத்தை தீன் தீன் என்பதாக சொல்வார்கள், மத்ஹப் என்பதாக சொல்வார்கள், மில்லத் என்பதாக சொல்வார்கள். மார்க்கம் என்றால் பின்னால் தங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த மார்க்கம் என்ற அந்த வார்த்தை, இந்த பொருளை, அதே மார்க்கத்தை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் சேர்த்து பார்க்கக்கூடிய காலத்தில் மில்லத் என்பதாக சொல்வார். அதே மார்க்கத்தை வேறு அல்ல, அல்லாஹ்வுடைய மார்க்கம் வேறு, ரசூலுடைய மார்க்கம் வேறு, இமாம்களுடைய மார்க்கம் வேறு என்பதாக நாம் இப்பொழுது விளங்கிக் கொண்டிருக்கிறோமே, அது தவறு என்பதை நினைவுபடுத்துவதற்காக தங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். பெரியோர்களே, சன்மார்க்கம் சன்மார்க்கம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய திரு சமூகத்தில் இணைத்து பார்க்கக்கூடிய காலத்தில் அதற்கு தீன் என்று சொல்லலாம், சொல்லப்படும், சொல்லலாம் அல்ல சொல்லப்படுகிறது. அதே சன்மார்க்கத்தை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திரு சமூகத்தில் இணைத்து பார்க்கக்கூடிய காலத்தில் மில்லத் மில்லத் என்பதாக சொல்வார். மில்லத்த முஹம்மதியா, மில்லத்த ரசூல் என்பதாக கூறுவார்கள். அதே மார்க்கத்தை இமாம்களின் பக்கம் சேர்த்து பார்க்கக்கூடிய காலத்திலே மத்ஹப் என்பதாக சொல்வார். ஆக ஒரு வஸ்துவை பிற வஸ்துக்களுடன் இணைத்து பார்க்கக்கூடிய காலகட்டத்திலே அதற்கு பெயர்கள் மாறுகிறது. பாருங்க, நன்கு கவனிக்க வேண்டும். இந்த முடி இருக்குகிறது, இந்த முடியை இந்த இடத்திலே தாங்கள் சேர்த்து பார்க்கும்போது தாடி என்பதாக சொல்வீர்கள். அதே முடியை தலையிலே பார்க்கக்கூடிய காலத்திலே அதை கிருதா என்பதாக சொல்வீர்கள். முடிதான் ரெண்டுமே, இரண்டுமே முடிதான். அந்த முடி எந்தெந்த இடத்தில் இது இணைக்கப்படுகிறதோ அதற்கு தகுந்தாற்படி பெயர்கள் மாறும். உதாரணத்துக்காக தங்களை ஞாபகப்படுத்துகிறேன் பெரியோர்களே. ஆகவே தீன் என்பது ஒன்றுதான். அந்த தீனை அல்லாஹ்வுடைய திரு சமூகத்திலே நிஸ்பத் செய்யும் போது தீன், ரசூலுல்லாஹின் பக்கம் சேர்த்து பார்க்கும்போது மில்லத். அதே தீனை இமாம்கள் பக்கம் சேர்த்து பார்க்கக்கூடிய காலத்தில் அவர்கள் வகுத்து நமக்கு தந்தார்களே, அதனுடைய சாரை எடுத்து கொடுத்தார்களே, அதன் காரணத்தினால் அந்த தீனை மதஹப் என்பதாக சொல்லப்படும். சரி, ஆக பெரியோர்களே, இது தீன், மதஹப், மில்லத், மார்க்கம் என்றெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மார்க்கம் என்றால் என்ன, தீன் என்றால் என்ன, மில்லத் என்றால் என்ன என்பது இன்னும் நாம் புரியாதவர்களாகத்தான் காணப்படுகிறோம். தீன் என்றால் என்ன கேட்டால் தாங்கள் என்ன சொல்வீர்கள்? இஸ்லாம் என்பதாக சொல்வீர்கள். இஸ்லாம் என்றால் என்ன? தொழுகுவது, நோன்பு வைப்பது, ஜகாத் கொடுப்பது, ஹஜ்ஜி செய்வது. இதுதான் நம்முடைய சிந்தனையில பரவலாக காணப்படுகிறது, விளங்கப்படுகிறது பெரியோர்களே. ஆனால் நன்கு கவனிக்க வேண்டும், தீன் என்றால் என்ன பொருள்? பாஷை ரீதியில், பாஷையின் அடிப்படையிலே தீன் என்றால் வழிபடுதல் என்ற பொருளாகும். வழிபடுதல்.
என்று அதனுடைய பொருளாகும் பாஷையில, அகராதியில. இப்ப இந்த தீன் வழிபடுதல் என்ற பொருள் பக்கம் தாங்களுடைய சிந்தனை திருப்ப வேண்டும். தீன் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன? வழிபாடு, வழிபடுதல். இந்த தீன், இந்த வழிபாடு, வழிபாட்டிற்கு, வழிபடுவதற்கு தீன் என்று ஏன் சொல்லப்படுகிறது? இதனுடைய தத்துவார்த்தம் என்ன? இதனுடைய காரணங்கள் என்ன என்பதை சற்று நாம் சிந்திக்க வேண்டும். உலகத்தை தாங்கள் சற்று ஆராயக்கூடிய காலத்தை சிந்தித்து பார்க்கும்போது மனித வர்க்கம் காணப்படுகிறது இப்பொழுது நமக்கு பார்வையிலே. மலாய்க்குத்துமார்கள், ஜின்னாத்துகள் இருக்கத்தான் செய்கின்றார்கள், அது நம்முடைய பார்வையில் இல்லை, காணப்பட இல்லை. அது ஜின்னுகள் இருக்கிறார்கள், ஜின்னு வர்க்கத்தார்கள், மலக்குகளும் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பார்வையில் காணப்படாதவர்களாக காணப்படுகிறார், காட்சியளிக்கிறார்கள். ஆனால் மனித வர்க்கம் காணப்படுகிறது, காட்சியளிக்கிறார், பார்க்கப்படுகிறோம், நாம் பார்க்கின்றோம். அதற்கு அடுத்த மேல் பாகத்தில் கொஞ்சம் மேலே செல்வீர்களானால் மிருக வர்க்கம், மிருகங்கள் என்பதாக சொல்லப்படும், உயிரினங்கள், ஜீவராசிகள் என்பதாக சொல்வார்கள். இன்னும் கொஞ்சம் மேலே செல்வீர்களானால் தாவர வர்க்கங்கள் என்பதாக சொல்வார்கள். நல்லா கவனிக்க வேண்டும் பெரியோர்கள், தாய்மார்கள். அதற்கு மேலே செல்வீர்களானால் ஜடப்பொருள்கள் என்பதாக சொல்வார்கள், ஜமாதாத் என்பதாக அரபியிலே சொல்வார்கள். இன்னும் கொஞ்சம் மேலே செல்வீர்களானால் அணுக்கள் என்பதாக சொல்வார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த பல்சபாவை தங்களுடைய சிந்தனையில் கொண்டு வர நான் விரும்ப இல்லை. அணுக்கள், அதற்கு கீழ்பாகத்திலே ஜடப்பொருள்கள், மலை, கல்லுகள், கரடுகள், இவைகளெல்லாம் ஜடப்பொருள் என்பதாக சொல்வோம். அசையாத பொருள்கள் என்பதாக சொல்லப்படும். அசையும் பொருள், அசையும் பொருள் என்றால் என்ன? ஒரே இடத்தில் இருந்து கொண்டு அசைந்து கொண்டே இருக்கும் மரங்கள். அது ஒரே இடத்தில் இருந்து கொண்டு அசைந்து கொண்டுதான் இருக்கும். அது தாவரவர்கள் என்பதாக சொல்வார். அடுத்த ஸ்டேஜ் கீழ்பாகத்தில் வரும்போது மிருகங்கள், ஜீவராசிகள், உயிரினங்கள் என்றால் என்ன பொருள்? அது தன் நாடிய இடத்திற்கு செல்லும். அது ஒரே இடத்தில் இருக்காது, அது நாடிய இடத்திற்கு சென்று கொண்டே இருக்கும்.
सल्लु।
आप अपने इरशादात को जारी रखिए। अस्सलाम, अपने इरशादात को जारी इल्ला।
பெரியோர்களே, இப்பொழுது நாம் மிருக வர்க்கம் ஜீவராசிகள் என்பதாக சொல்கிறோமே, ஹைவானாத் என்பதாக அரபில் கூறப்படும். அதற்கு அடுத்த அந்தஸ்து இன்சான், மனித வர்க்கம். மனித வர்க்கத்திற்கும் மிருக வர்க்கத்திற்கும் மத்தியில் வித்தியாசம் என்ன? மிருக வர்க்கம் தன் இஷ்டப்படி, தன் நாடியபடி, இஷ்டப்படி அல்ல, தன் நாடியபடி செயல்படும். அது முத்தஹர்ரிக்கும் பில் இராதா, ஹஸ்ஸாசும் முத்தஹர்ரிக்கும் பில் இராதா என்பதாக சொல்வார்கள். மிருகம் என்று சொன்னால் தன் நாடிய இடத்திற்கு போய்கொண்டே இருக்கும்.
நாடிய இடம் என்பதாக சொல்கிற இஷ்டப்படி அல்ல, நாடிய இடத்திற்கு செல்லும். இன்சான் இருக்கிறானே, இன்சான் மனிதன், அவன் எப்படி செயல்படுகிறான், எப்படி செயல்படுகிறான் என்பதை நாம் சற்று இப்பொழுது வித்தியாசத்தை கணிக்க வேண்டும் பெரியவர்களே. மனிதன் ஒன்றிற்கில் அவன் இஷ்டப்படி செயல்படுவான், நாடியபடி அல்ல. நாடியபடி மனிதனும் செயல்படுவான், மிருகங்களும் செயல்படுவான். முத்தஹர்ரிக்கும் பில் இராதா என்பதாக சொல்வார்கள். மிருக இனமும் மனித இனமும் நாடியபடி செயல்படுவதற்குண்டான சக்தி உள்ளதுதான். ஆனால் மிருகத்திற்கும் மனிதனுக்கும் மத்தியிலே வித்தியாசம் என்ன? மனிதனாகிறவன் தன் இஷ்டப்படி செயல்படக்கூடியது. அங்கு கவனிக்க வேண்டும் பெரியவர்கள், இஷ்டப்படி நாடியபடி என்றால் வித்தியாசம் தாங்கள் தான் இப்படி சிந்திக்க வேண்டும். நேரம் நான் அதையெல்லாம் விரிவுரை செய்தால் சர்க்கார் அவர்களுடைய பொன்மொழிகள் இருக்க நாமெல்லாம் காத்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் சாப்பாட்டினுடைய நேரம் இருக்கிறது, விழா முடிக்க வேண்டியிருக்கிறது, நீளமாக சொல்வதற்குண்டான நேரம் இல்லை என்றால் தங்களுக்கு சுருக்கமாக நினைவுபடுத்துகிறேன். ஆக நாம் மனிதர்களா தன் இஷ்டப்படி செயல்படுகிறவன். ஒன்று, அவன் எப்பொழுதுமே ஷைத்தான் இன்சானிலே ஊடுருவி பாய்ந்து அவன் தன்னை தனக்கு வசப்படுத்தி மனிதனை தன் இஷ்டப்படி நடத்துவான், தன் இஷ்டப்படி நடத்துவான். பெரியவர்களே, அப்ப மனிதன் தன் இஷ்டப்படி செயல்படுவான், அல்லது பிறருடைய இஷ்டப்படி செயல்படுவான், அல்லது ஷைத்தானுடைய விருப்பப்படி செயல்படுவான். மூன்று இருக்கிறது பாருங்கள். உண்டா இல்லையா என்பதை சிந்திச்சு பாருங்கள். நாம் செயல்படுகிறோம் என்று சொன்னால் ஒன்றைக்கு நம்ம இஷ்டப்படி, நாம் விருப்பப்படி. ஏன் இஷ்டம் என்ன செய்ய, நீ என்ன சொல்றதுன்னு சொல்றோம் இல்லையா பழக்கத்துல பாஷையில, அதான் தன்னுடைய இஷ்டப்படி, தன் விருப்பப்படி ஒன்று. இரண்டாவது பிறருடைய இஷ்டப்படி. இன்னார் இன்னதை செய்ய சொன்னார்கள், அதை செய்கிறேன். இன்னார் அதெல்லாம் நீண்ட தப்சீல் கிடையாது இப்பொழுது தங்களுக்கெல்லாம். பிறருடைய இஷ்டம். மூன்றாவது என்ன? ஷைத்தானுடைய இஷ்டம். ஒரு மனிதன் தன்னுடைய ஷைத்தானுக்கு வழிபடக்கூடிய காலத்தில் தீன் என்றால் என்ன? வழிபடுதல், வழிபடுதல் தீன். இன்ன தீன் இந்தல்லாஹில் இஸ்லாம். நிச்சயமாக தீன் அல்லாஹ்வுடைய திரு சமூகத்திலே இஸ்லாம் ஆகும். இஸ்லாம் என்றால் என்ன பின்னால் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ் சொல்லலாம். பெரியோர்களே, வழிபடுதல் என்றால் தீன். நீ உன்னுடைய நப்சுக்கு வழிபட்டால், உன்னுடைய விருப்பத்திற்கு நீ வழிபட்டால் அது உன்னுடைய தீன், அல்லாஹ்வுடைய தீன் அல்ல. இன்ன தீன் இந்தல்லாஹில் இஸ்லாம். நீ அல்லாஹ்வுடைய இஷ்டத்திற்கு வழிபடாது, ரசூலுல்லாஹ்வுடைய இஷ்டத்திற்கு நீ வழிபடாது, ஓ இஷ்டப்படி வழிபட்டு செயல்படுவியானால், வழிபடுதல் செயல்படுதல், உன் இஷ்டப்படி நீ செயல்படுவியானால், உன் இஷ்டப்படி நீ வாழ்க்கையை கொண்டு செல்வியானால் அந்த பணிதல் செய்ய வேண்டும், வழிபடுதல் வேண்டும் பெரியவர்களே. அப்போதான் நம்முடைய தீன், தீனுல் இஸ்லாம், தீனுல்லா, தீன ரசூல், நமது நாயகத்தினுடைய தீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் தீனா.
தீன் என்ற அந்த வார்த்தையினுடைய பொருள் அதன்படி தங்களுடைய சிந்தனையை இந்த பொருளை கொண்டு வருகிறேன். நாம் என்றால் தீன் என்றால் ஐந்து ஆலை தொழுகை. நான் தொழுவதை தீன் இல்லை என்பதாக சொல்லவில்லை. தொழுகை தீனுடைய பிரதானமான ஒரு தூண், பிரதானமான ஒரு பொருள் வசுதானது. ஆனால் தீன் என்ன என்பதை சற்று சிந்திப்போமே ஆனால் சதா நாம் தீன்தாராக இருப்போம், சதா அல்லாஹுடன் நாம் தொடர்பு கொண்டவர்களாக இருப்போம், முஹம்மது ரசூலுல்லாஹுடன் தொடர்பு கொண்டவர்களாக விடுவோம். ஆகவே பெரியோர்களே, தீனுடைய பாடம், தீன் என்ற அந்த வார்த்தையினுடைய பொருள் இதுவா. ஆனால் நாம் தீனுல் இஸ்லாத்திலே பிறந்தோம், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே வாழ்க்கை செய்கிறோம். ஆனால் இஸ்லாத்திலே வாழ்க்கை செய்கிறோமா என்பதை சற்று யோசியுங்கள். முஸ்லீமாக பிறந்தது வாஸ்தவம் தான், ஆனால் முஸ்லீமாக வாழ்க்கை செய்வது வாஸ்தவம் தான், முஸ்லீமுடைய ஜமாத்திலே இருப்பது வாஸ்தவம் தான். ஆனால் நம்மிலே இஸ்லாம் இருக்கிறதா? இஸ்லாம் எந்த அடிப்படையில் இருக்கிறது? நம்முடைய வழிபாடு அந்த தீன், அந்த வழிபடுதல் அந்த இஸ்லாம், அந்த தீனாகிறது. தீனாகிறது இஸ்லாம், இஸ்லாம் ஆகிறது தீன். வழிபடுதல் தான் இஸ்லாம், இஸ்லாம் தான் தீன். பெரியோர்களே, அப்ப நம்முடைய வழிபாடு எந்த அடிப்படையில் இருக்கு? ஆனால் நாம் வழிபடுதல் என்ற அந்த வார்த்தையை, வழிபடுதல் என்ற அந்த இஸ்லாம் என்ற பொருளை குறிப்பிட்ட சில வணக்க சில வழிபாடுகளில் நாம் சொந்தப்படுத்தி பெரும்பான்மையான வாழ்க்கை துறைகளை நாம் அலங்கோலமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறோம். ஒரு சமயம் நன்கு கவனியுங்கள் தாய்மார்களும் பெரியோர்களும், யூதர்களில் அஹ்ல கிதாப் சலாம் என்பதாக சொல்லப்படுவார் அவருடைய பெயர். அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள், முஸ்லீமாக ஆனார்கள். அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹை கொண்டு ஈமான் கொண்டார்கள். ஈமான் கொண்டதற்கு பிறகு ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த மதஹபிலே இருந்த ஹதரத் அப்துல்லா இப்னு சலாம் ஷரியத் முஹம்மதியாவிலே முஹம்மது ரசூலுல்லாஹுடைய இந்த மதஹபிலே வந்ததற்கு பிறகு, இந்த ஷரியத்தில் வந்து பிரவேசித்ததற்கு பிறகு அவர்களுக்கு சில சிந்தனைகள் உள்ளத்திலே பிறந்தது. நன்கு கவனிக்க வேண்டும் தாய்மார்களும் பெரியவர்களும். சைத்தானை வழிபடுதல் என்றால் என்ன என்பதை தங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். யார் பின்னாலும் போக வேண்டாம், யார் பின்னாலும் பின்தொடர வேண்டாம், யாரையும் நீ காப்பாற்ற வேண்டாம், உன்னை நீ காப்பாத்திட்டா போதும் அப்படிங்கிற அல்லாஹ் ஆயத்துல இந்த ஆயத்தை இறங்குச்சு. இறங்கணும்னு சஹாபாக்களுக்கு இந்த ஆயத்தினுடைய கருத்து புரிய இல்லை. இப்ப யாருக்கும் தப்லீக் செய்யக்கூடாதா, யாருக்கும் ஏவல் விலக்கல் செய்யக்கூடாதா, நாம் நம்முடைய நஃப்ஸை காப்பாத்திட்டா போதுமா என்பதாக சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு சிந்தனைகள் பிறந்தது. அந்த சிந்தனைகள் அவங்களுடைய சிந்தனைப்படி செயல்பட இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ் அவருடைய திரு சமூகத்திலே பிரசன்னமானார்கள் சஹாபாக்கள். யா ரசூலுல்லாஹ், இந்த ஆயத்துடைய பொருள் என்ன? அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? உங்களிலே சுஹ நஃப்ஸ் என்று சொன்னால் பகாலத் கஞ்சத்தனம் இருக்கிறதே, அதுல கொஞ்சம் பிடிவாதத்தன்மை, சித்தம் என்பதாக சொல்வார்கள். அந்த கஞ்சத்தனத்திலே கொஞ்சம் பிடிவாதத்தன்மை உள்ள மனிதன், அந்த சிஃபத் அந்த குணம் உங்களை வந்துருச்சு, உங்க சமுதாயத்தில் ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னால் அவர்கள் பின்னால செல்ல வேண்டாம், அவங்க உங்க பேரை கேட்கவும் மாட்டாங்கன்ட்டாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்லா கவனிங்க தயவு செய்து பெரியோர்களே, யாரிடத்தில் யாருடைய உள்ளத்திலே பகாலத் கஞ்சத்தனம் இருக்கிறதோ, பிறருக்கு கொடுக்கக்கூடிய அந்த மனப்பான்மை யாருக்கு வராதோ அவர்களுக்கு நீங்கள் தப்லீக் தீன் செய்ய வேண்டாம் என்று குர்ஆன் இந்த ஆயத்தின் கருத்தா. அலைக்கும் அன்ஃபுஸக்கும். அதே போன்றுதான் ஒரு மனிதன் ஒரு காரணம் சமுதாயத்தில் இந்த நிலை வந்துவிட்டால் யாருக்கும் நன்மையை பற்றி ஏற வேண்டிய அவசியமே இல்லைன்ட்டாங்க. அவர்கள் இஷ்டப்படி விடுங்கன்ட்டாங்க. பெரியோர்களே, இரண்டாவது சிபத்து என்ன? யார் தன்னுடைய இஷ்டத்தை மனோ இச்சை பின் தேடுவானோ, மனோ இச்சை யார் பின் தேடுவானோ அவர்களுக்கும் தப்லீக் செய்ய வேண்டிய தேவையில்லைன்ட்டாங்க. அவன் என்னதான் சொன்னாலும் ஏன் இஷ்ட ஹஜ்ரத்துன்றான். நல்லா கவனிங்க. அறிவு சொன்னார் ஒரு தடவை ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், நீண்ட செய்தி ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்த பனி இஸ்ராயீல் ஒரு ஜமாத். இப்படி உலகத்திலே மிகப்பெரிய அறிவாளி யார் என்பதாக ஒரு மனிதர் கேட்டார். நான் தான் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம். உடனே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மிகப்பெரிய ஒரு சோதனை அவர்களுக்கு உண்டாக்கி, இல்ல மூசா, உங்களை விட உயர்ந்தவங்க ஒருவர் ஹஜ்ரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார் என்பதாக சொன்னார். பெரியவர்களே, ரொம்ப கஷ்டப்பட்டார்கள் அந்த இல்மை தேடுவதற்காக வேண்டி. நீண்ட சம்பவம் மீலாதுடைய மஜ்லிஸிலே மீலாத் ஜமாத்தில் கூட சர்க்கார் அவர்கள் அதை நினைவுபடுத்தினார்கள் போதும். ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, நஃப்ஸை அதாவது தன்னுடைய இஷ்டம்.